Hi எல்லோருக்கும் வணக்கம் and welcome back to Gayu Vijay channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. வெயிலுக்கு எதமாக நல்லா ஜில்லுன்னு குடிக்கக்கூடிய carrotjuice recipe தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல மூணு கேரட்டை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும். அதில் உள்ள தோல் எல்லாத்தையும் முதல்ல நல்லா சீவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடுசாக கட் பண்ணிட வேணாம். கேரட் வெந்து வர அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கேரட் கட் பண்ணி எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வச்சு இந்த ட்ரிங்க் ரெசிபி செய்கிறதுனால இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் சேர்த்து செய்கிறதுனால கேரட்டோட வாசம் கொஞ்சம் கூட தெரியாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒயிட் சுகர் வேணும்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கேரட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம், கேரட்டை மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் குக்கர் க்ளோஸ் பண்ணிட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு விசில் வந்துட்டு கேரட் நல்லா வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வரணும். கை வச்சு அமுக்கும் போது நல்லா சாஃப்டாக உடையணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஹீட் ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. கேரட் வேக வைக்கும் போது ஆட் பண்ண தண்ணியே போதும். இது எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச தண்ணி சேர்க்காத பால் ஒரு கப் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை கப் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் உங்களோட இனிப்புக்கு தகுந்தது போல் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு டைம் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் carrotjuiceஐ ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பிளெண்ட் பண்ணும்போது ரெண்டு பெரிய சைஸ் ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் கூட ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு தேவைப்பட்டால். இதை நீங்கள் வெறுமனே அப்படியே கூட குடிக்கலாம். நான் இன்னும் டேஸ்ட்டு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக பச்சை திராட்சையை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அண்ட் அது கூடவே பாதாம் பிசின் காலையிலே தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். அதையும் இது கூட நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் பச்சை திராட்சை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லா ஃப்ரூட்ஸுமே ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லை, அது கூடவே நட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். carrotjuice கூட இது எல்லாத்தையும் சேர்த்து குடிக்கும்போது வாயில் கடிப்படுறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் பாதாம் பிசினுக்கு பதிலாக சப்ஜா சீட்ஸ், அப்படி இல்லைன்னா சியா சீட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாதாம் பிசின் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் இந்த வெயிலுக்கு டெய்லியும் ஒரு லெமன் ஜூஸ் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி குடிங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அட் the same உடம்புல உள்ள சூட்டையும் தணிக்கும். கண்டிப்பாக உடம்புக்கு சேர்த்துக்கோங்க.
ஃபைனலாக இது எல்லாத்தையும் ஒரு கிளாஸில் மாற்றியாச்சு. கண்டிப்பாக இந்த carrotjuiceஐ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலுக்கு எதமாக நல்லா ஜில்லுன்னு இந்த carrotjuice குடிக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஐஸ் க்யூப் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஐஸ் க்யூப் சேர்க்காமலுமே இந்த carrotjuice taste சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஜூஸ் பார்த்தீங்கன்னா லைட்டாக பாதாம் க்ரீம் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கேரட் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீட்டில் உள்ள குட்டீஸ்க்கு டெய்லியும் கூட செஞ்சு கொடுக்கலாம் நீங்கள். அவ்வளோதாங்க, இதோட இந்த vlog முடியுது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.